ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக வேதாகம பொக்கிஷ சாலையிலிருந்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு பொக்கிஷமானது எது முக்கியம், காணிக்கையா அல்லது பலிபீடமா அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழாக சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அவருடைய முதலாம் வருகையில் வந்திருக்கும் பொழுது அன்னைக்கு இருந்த மத தலைவர்களை பார்த்து, போதகர்களை பார்த்து அவர் கடிந்து கொண்ட முக்கியமான ஒரு காரியம்தான் இந்த தலைப்பின் கீழாக நம்ம வந்து கவனிக்க போகிறோம். அது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்கள், மத்தேயுல இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் பதினெட்டுலேருந்து சில வசனங்களை வாசிக்கும்போது, மேலும் எவனாகிலும் பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் அதன் மேல் இருக்கிற காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகின்றீர்கள் அப்படின்னு சொல்லி அங்கே சொல்கிறார். ஸோ என்ன சொல்கிறான்றதை அதை வாசிக்கும் பொழுது எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஒரு பலிபீடம் இருக்குது, அந்த பலிபீடத்தின் மேலே காணிக்கை இருக்குது. இப்போ அன்னைக்கு இருந்த அந்த மத தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, பலிபீடம் முக்கியம் கிடையாது, அது மேலே இருக்கக்கூடிய காணிக்கையானது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் பலிபீடத்தின் மேலே சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் கிடையாது, பலிபீடத்தின் மேலே இருக்கக்கூடிய காணிக்கையின் மீது, இங்கிலீஷில் படிச்சீங்கன்னா கிஃப்ட்னு போட்டிருப்பாங்க, அந்த காணிக்கையின் மீது நீங்கள் சத்தியம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கடனாளி. அப்போ அது என்ன சொல்ல வருது அந்த வசனம் சொல்லி கவனிக்கும் பொழுது, இப்போ அந்த காணிக்கை ரொம்ப முக்கியம், நீங்கள் அந்த காணிக்கையின் பேரில் சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா அப்படின்றார். அப்போது சத்தியம் ப்ராமிஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, சத்தியம்னா என்ன அர்த்தம் சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு காரியத்தின் மீது இருக்கக்கூடிய உறுதித்தன்மையை என்ன பண்ணுறாங்கன்னா வெளிப்படுத்துறான்னு அர்த்தம், கேரண்டி அப்படின்னு சொல்லி கவனிக்கிறோம். அப்போ இந்த காணிக்கையின் மீது நீங்கள் சத்தியம் பண்ணிட்டீங்கன்னா, காணிக்கை தரேன்னு சொல்லி நீங்கள் உறுதிப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் கட்டாயம் கொடுத்தாகணும், நீங்கள் அதுக்கு வந்து கடனாளிகளாக மாறிடுவீங்க அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லிட்டாங்களாம். யார்? அன்னைக்கு இருந்த மத போதகர்கள். அதனால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு வந்து ஒரு பிரதியுத்தம் சொல்கிறார். அது அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது, மதிகேடரே குருடரே, எது முக்கியம், காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்கிற பலிபீடமோ அப்படின்னு கேட்கிறார். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த வாழ்நாட்களில் இந்த ஒரு காலப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மத தலைவர்களுக்கும் போதகர்களுக்கும் ரொம்ப அருமையான எச்சரிப்பாக கூட பார்த்தீங்கன்னா இது வந்து பார்க்கப்படுகின்றது. அப்படி சொல்லிட்டு அடுத்த வசனம் பாருங்க, ஆகையால் பலிபீடத்தின் பெயரில் சத்தியம் பண்ணுகிறவன் அதன் பெயரிலும் அதன் மேலுள்ள எல்லாவற்றின் மேலும் சத்தியம் பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆண்டவர் வந்து முடிக்கிறார். அப்ப இதுக்குரிய ஒரு உண்மை என்னன்னு சொல்லி கவனிக்கும் போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பலிபீடமானது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா மகா பரிசுத்தமானது பலிபீடமானது. இப்போ உதாரணத்துக்கு யாத்திராகமத்தில் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாம் வசனம் வாசிக்கும் போது அந்த இடத்துல இந்த உண்மையை என்ன பண்ணிப்பார்னா அவர் உறுதிப்படுத்தியிருப்பார். ஏழு நாளளவும் பலிபீடத்திற்காக பிராட்சித்தம் செய்து அதை பரிசுத்தமாக்க கடவாய், பலிபீடமானது மகா பரிசுத்தமாக இருக்கும், பலிபீடத்தை தொடுகிறது எல்லாம் பரிசுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை சொல்லிட்டார். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்துல israel ஜனங்கள் பலி செலுத்த வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா பலி பொருளுமே கொண்டு வந்து அந்த பலிபீடத்தின் மேலே தான் என்ன பண்றாங்கன்னா அவங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். எங்கெல்லாம் படிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் லேவியராகமத்தில் நீங்கள் வந்து ஒன்று முதல் ஏழு அதிகாரங்கள், இது உதாரணமாக சொல்லப்பட்ட அதிகாரங்கள். இந்த எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பலிபீடத்தை பற்றி மிக விசேஷமாக பேசியிருப்பார். அது மீது தான் அந்த பலிப்பொருள்லாம் வைக்கப்படும் சொல்லி கவனிக்கிறோம். காலங்கள் போக போக இந்த யூத மத தலைவர்கள், போதகர்கள் எப்படி வந்து இதை வெளியில காமிச்சாங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பலிபீடம் முக்கியம் இல்லை, அந்த பலிபீடத்தின் மேலே நீங்கள் வைக்கிறீங்க பார்த்தீங்களா காணிக்கை, அது ரொம்ப முக்கியம். அப்போ யாராவது ஒருத்தங்க காணிக்கை கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கட்டாயம் கொடுத்தாகணும், அதுக்கு நீங்கள் வந்து கடனாளிகளாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தான் அதை வந்து தவறாக வளர்த்து விட்டார்கள்னு சொல்லி நம்முடைய ஆண்டவர் வந்து கண்டிச்சார். அந்த மாதிரி அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த மத தலைவர்கள், போதகர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கையிலேயே தங்களுடைய வந்து சிந்தனைகளை வந்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி கவனிக்கிறோம். அவங்களுக்கு எது முக்கியம் இல்லையா? அப்போ பலிபீடம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்போ இதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது பாருங்க, மிக மிக ஆச்சரியமான வகையில் துல்லியமாக அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் நமக்கு விளக்கி காமிப்பார். எபிரேயர்ல பதிமூன்றாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் வாசிக்கும் போது அங்க சொல்லுவார், நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. பாருங்க, இப்ப வந்து ஒப்பிட்டு காமிக்கிறார், நமக்கு ஒரு பலிபீடம் உண்டுன்னு சொல்லி காமிக்கிறார். அப்போ அந்த பலிபீடமானது எபிரேயர் பதிமூணு பத்து சொல்லக்கூடிய பலிபீடமானது எதை அடையாளப்படுத்துது அல்லது யார் அடையாளப்படுத்துதுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியம். எந்த வகையிலும் சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனுக்குரிய காரியங்களை தான் அந்த பலிபீடமானது அங்க அடையாளப்படுத்தி காமிக்குதுன்றதை நம்மளால பார்த்தீங்கன்னா வேதத்தை இன்னும் ஆழமாக நிதானிக்கும் பொழுது கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். காரணம் என்னன்னா, நாம தேவனுக்காக செலுத்தக்கூடிய எல்லா விதமான காணிக்கைகளும் பலிபீடத்தின் மீது தான் செலுத்தப்பட வேண்டும் என்றது பழைய ஏற்பாட்டு காலத்துல நியமம். புதிய ஏற்பாட்டு காலத்துல வரும் பொழுது என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன். பாருங்க எப்படி ஒப்பிட்டு காமிக்கிறார் பாருங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல பலிபீடம், இந்த இடத்துல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப பலிபீடம் இல்லாமல் காணிக்கை தேவன்கிட்ட போகாது. அந்த மாதிரி நம்முடைய இயேசு கிறிஸ்து இல்லாமல் எந்த ஒரு காணிக்கையும் பரிசுத்தமாகாது அல்லது தேவன்கிட்ட அது போகாதுன்னு அர்த்தம்.
அப்போ இன்னைக்கு எது முக்கியம்னு சொல்லி அநேகர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது இந்த காணிக்கையானது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவனுக்குரிய மேன்மைகளை அநேகர் விட்டு விட்டார்கள். அப்போ அந்த மாதிரி விடக்கூடிய மத தலைவர்களை பார்த்தா மதிகேடரே, குருடரே அப்படின்னு சொல்லி சொல்லி காமிச்சிருக்கார். அப்போ நாம இதுல நிறைய உண்மைகள் இருக்குது. ஒரு சிறிய ஒரு உண்மையை கற்றுக்கொண்டோம். என்ன கற்றுக்கொண்டோம்னு சொல்லி கவனிக்கும் பொழுது பலிபீடமானது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துது. அந்த பலிபீடத்தின் மேலே செலுத்தக்கூடிய காணிக்கையை தான் இன்னைக்கு அநேகர் முக்கியமா சொல்றாங்க. நான் அப்படி அல்ல, அந்த பலிபீடம் நம்முடைய இயேசு கிறிஸ்துவுடைய ஜீவனுக்குரிய காரியங்கள், அவருடைய வாழ்க்கையை அடையாளப்படுத்தி காமிக்குது. அப்ப அதை எந்த அளவுக்கு நீங்க நேசிக்கிறீங்க அப்படின்னு தான் கேட்கிறாரு தவிர வேற ஒரு காரியத்தை என்ன பண்றது இல்லைன்னா அவரு சொல்றது இல்லைன்னு சொல்லி நம்ம கவனிக்கிறோம். அப்ப தொடர்ந்து அந்த பலிபீடத்துக்குரிய காரியங்களை நம்ம நிதானித்து நம்முடைய இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நம்முடைய காணிக்கைகள் செலுத்தப்பட தேவன் நம்மை கிருபை செய்வாராக. ஆமென்.